உணவுக்காக பிராணிகளை கொல்வதும் எறும்புகளை காலில் மிதித்துக் கொல்வதும் ஒன்றா?
ஓம் சாந்தி. உண்மையிலேயே உணவுக்காக பிராணிகளை, அனிமல், பேர்ட்ஸ் இதெல்லாம் கொலை பண்ணுறதும் எறும்பை காலில் மிதித்து கொன்றதும் ஒன்றா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக கிடையாது. இன்னைக்கு பாருங்க, பிராணிகள் அதாவது எவ்வளோ அனிமல் பேர்ட்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்காக, அதாவது மனிதர்கள் தன்னுடைய நாக்கினுடைய சுவைக்காக உடல் ஆரோக்கியம் அப்படின்லாம் நினச்சிட்டு அதை கொலை பண்ணுறாங்க, அதை சாப்பிட்றாங்க. அதற்காகவே அதாவது அதை கொலை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு இன்டென்ஷனோட நோக்கத்தோட ஆரம்பத்துலேருந்தே அதை சின்னதுலேருந்தே வளர்க்குறாங்க, தீனி போடுறாங்க. கடைசியில் என்ன பண்ணுறாங்க, ஒரு பர்டிகுலர் லெவல் வளர்ந்ததுக்கப்புறமா அதை எடை பார்த்துட்டு அதை என்ன பண்ணிடுறாங்க, கொலை பண்ணி துன்புறுத்திடுறாங்க. அப்போ இது வேணும்னே பண்ணுறது. ஸோ அதை வந்து சாப்பிட்ணும் அப்படிங்கிற அந்த சுயநலத்துக்காக அதை கொலை செய்வது. ஸோ இது ஒரு தவறு. பாருங்க, இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரையும் பறிப்பதற்கான உரிமை நமக்கு கிடையாது. உண்மையில் அதை எல்லாத்தையும் வந்து சாப்பிட நம்ம வந்து சாப்பிடணுங்கிறதுக்காக படைக்கப்பட்டது கிடையாது. எல்லாமே ஒரு இக்கோ சிஸ்டம் பேலன்ஸாக தான் உலகத்தில் நடந்துட்டுருக்கு. சரி, அடுத்தது எலும்பை காலில் மிதித்து கொள்வது. பாருங்க, நம்மளே வந்து எத்தனை தடவை பாருங்க நடந்து போயிட்டே இருந்திருப்போம், எறும்பு காதில் காலில் வந்து மிதிப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கூட நமக்கே ரியலைஸ் கூட இருக்காது, நமக்கு தெரியவே கூட தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி இருக்கும். நான் நினைக்கிறேன் ரொம்ப வெரி ரேர் கேசஸ் காலில் வேணும்னு போட்டு ஒரு எறும்பை போட்டு மிதிக்கிறது. காலில் வேணும்னு சொல்லி பர்பஸ்ஃபுல்லி எறும்பை போட்டு மிதிக்கிறேன்னா கண்டிப்பாக அது தப்பு தான், அது ஒரு ஜீவன் தானே. ஸோ அது ராங். ஆனால் தெரியாமல் நம்ம பாட்டுக்காக நடந்துட்டுருக்கப்ப பை சான்ஸ் ஏதோ காலில் போட்டு மிதிப்பட்டுருச்சு, அது ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு அது தெரியக்கூட தெரியறதில்ல, அது தெரியாமல் செய்த ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ தெரிஞ்சு செய்யறதுக்கும் தெரியாமல் ஒன்று நடக்கிறதுக்கும் நிச்சயமாக வித்தியாசம் இருக்குது. அது வேற வேற தான், அதை ஒன்றா நம்ம வந்து ட்ரீட் பண்ண முடியாது. இன்னைக்கு கூட உலகத்தில் பாருங்கள், நிறையா வந்து மர்டர் கேசஸ்லாம் இருக்குது. மர்டர் கேசஸில் நிறைய தடவை பார்க்குறப்ப யார் வந்து கொலை பண்ணாங்க அப்படின்னு பார்க்குறப்ப கண்டுபிடிப்பாங்க. அந்த கொலைக்காரன் பிடிப்பட்டதுக்கு அப்புறமா சப்போஸ் அவர் வந்து மனநோயாளி அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அப்போ ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ்னால அதை செஞ்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க, ஜெயிலில் போட மாட்டாங்க, அவருக்கு ட்ரீட்மெண்ட் தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ தெரியாமல் புரியாமல் செய்யக்கூடிய விஷயத்துக்கு ட்ரீட்மெண்ட் தான் கொடுப்பாங்க, பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் தெரிஞ்ச ஒருத்தர் மர்டர் பண்ணார்னா அதுக்கான பனிஷ்மெண்ட் தான் கொடுப்பாங்க. ஸோ நாம் தெரிந்து புரிந்து அதை துன்புறுத்துவதற்காக வேண்டும்னே ஆரம்பத்துலேருந்தே கொலை பண்ணோங்கிற இன்டென்ஷனோட ஒரு பிராணியை வளர்த்து அதை சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறோன்னா அது தவறு தான். தெரியாமல் காலில் ஒரு எறும்பு மிதிப்படுதுன்னா அதில் நம்ம கவனம் அட்டென்ஷன் வைக்கணும். அதை ஒரு மிகப்பெரிய தவறாக நம்ம எடுக்க முடியாது. ஸோ ரெண்டுமே வேற வேற, தெரிஞ்சு பண்ணுறதும் தெரியாமல் செய்கிறதுக்கும் நிச்சயமாக வித்தியாசம் இருக்குது, வேற தான். ஓம் சாந்தி.